வணக்கம். ஆஹ் நான்லாம் பக்கத்துல இருக்க டீ கடைக்கு போய் ஒரு நல்ல டீ குடிச்சிட்டு வந்தாவோ, இல்லைன்னா ஏதாவது ஹோட்டலுக்கு போய் நல்ல டிஷ் ஏதாவது சாப்பிட்டு வந்தாவோ, வீட்டுக்கு வந்தோம்னா ஒரு நாலு பேத்துக்காவது ஃபோன் பண்ணி இந்த ஹோட்டல்ல இந்த டிஷ் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு, இந்த டீ கடையில இந்த பப்ஸும் பிஸ்கட்டும் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்ற ஆளு. இப்ப வந்து நிறைய கோயிலுக்கு போயிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு தெரிஞ்சதை அந்த கோயிலை பத்தினதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படிங்கறதுக்காக தான் பண்றேன். இதுல ஒரு நாலு பேர் எனக்கு பர்சனலா கால் பண்ணி, உங்க வீடியோ ஓபன் பண்ணாவே வந்துட்டு ஒரே கோயில் பத்தியா சொல்றீங்க, ஆஹ் இப்ப இருக்கிற ஜெனரேஷன்ஸ்க்குலாம் வந்து இந்த கோயில் பத்தி பேசுறதெல்லாம் பிடிக்காதுங்கக்கா, அதனால நீங்க வேற மாதிரி வீடியோஸ் நீங்க ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆக்சுவலா எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு, நிறைய பேருக்கு இது பிடிச்சிருக்கு. யங்ஸ்டர்ஸ் யாராச்சும் இந்த வீடியோஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம என்னோட பேஜை ஃபாலோ பண்ணிட்டு ஒரு ஹாய் போட்டு போங்க. அட்லீஸ்ட் அவங்க கிட்ட இங்க பாருங்கப்பா இதெல்லாம் யங்ஸ்டர்ஸ் தான் போட்டிருக்காங்க அப்படின்னு காமிக்கிறதுக்காவது யூஸ் ஆகும். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம இன்னொரு சிறப்பான கோயிலை பத்தி பார்க்க போறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி ஸ்டோரி பார்த்தலாமா? ஆஞ்சநேயர் வந்து ராமரோட மிகப்பெரிய ஒரு பக்தர். இது வந்து எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அவருக்கு இன்னொரு பேரும் இருந்துச்சு, ராமரோட சேவகன் அப்படின்னு. ராமா அப்படிங்கிற நாமத்தை உலகத்துல இருக்கிற எல்லா இந்த இடுக்கு மூலைகள்ல கூட கொண்டு போய் சேர்த்தது வந்து ஹனுமான் தான். ராமர் ராம அவதாரம் முடிச்சு வைகுண்டத்துக்கு போகும்போது நம்ம ஆஞ்சநேயரை கூப்பிட்டு ஆஹ் நீயும் எங்க கூட வைகுண்டத்துக்கு வந்துரு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதுக்கு நம்ம ஆஞ்சநேயர் சொல்லியிருக்காரு, நீங்க வைகுண்டத்துக்கு போனதுக்கு அப்புறம் விஷ்ணு பகவானா மாறிடுவீங்க, எனக்கு அங்க இருந்து நீங்க குடுக்குற போஸ்டிங்ல இருக்கிற சந்தோஷத்தை விட இங்க இந்த பூலோகத்துல ராமாவோட நாமத்தை சொல்லிக்கிட்டே இங்க சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கிறது தான் நான் மிகப்பெரிய பாக்கியமா நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஆஃபரை டிக்ளைன் பண்ணிட்டாரு. என்னப்பா ராமருக்கு இப்பேற்பட்ட பக்தனா அப்படின்னு சொல்லி இந்த உலகமே மெச்சுற அளவுக்கு வந்து ஆஞ்சநேயர் இருந்தாரு. ஆனா உண்மையாவே ஆஞ்சநேயரையும் மீறிய பக்தன் ஒருத்தன் ராமருக்கு இருந்தாரு. ஆஞ்சநேயரோட தீவிர பக்தர் ஒருத்தருக்கு இந்த பரமபதம் விளையாடணும்னு ரொம்ப ஆசை. ஆனா அவரு கூட விளையாடுறதுக்கு யாரும் இல்ல. அப்ப என்ன பண்றாருன்னா ஆஞ்சநேயரை நோக்கி வந்து பயங்கரமா வந்து ஆஹ் பிரார்த்தனை பண்றாரு. அப்ப அவரோட பிரார்த்தனையில வந்து மெய் மறந்த ஆஞ்சநேயர் என்ன பண்றாரு, அவருக்கு முன்னாடி வந்து உன்னோட பிரார்த்தனையில நான் வந்து மெய் மறந்துட்டேன், உனக்கு என்ன வேணும்னு கேளு அப்படின்னு சொல்றாரு. இப்போ இந்த மாதிரி ஆஞ்சநேயா எனக்கு வந்து விளையாடணும், பரமபதம் விளையாடணும்னு ரொம்ப ஆசை, என் கூட விளையாடுறதுக்கு யாரும் இல்ல, நீங்க விளையாடுறீங்களா அப்படின்னு கேட்டாரு. சோ பக்தனோட ஆசை நிறைவேற்றணும் இல்லையா? சரி ஓகே நான் உன் கூட வந்து விளையாடுறேன், ஆனா அது கூட ஒரு கண்டிஷன். என்னங்க ஆஞ்சநேயன்னு கேக்குற. அப்படி ஒருவேளை நீ வந்துட்டு இந்த பரமபத கேம்ல வந்து தோத்து போயிட்டேன்னா நீ வந்து அதுக்காக ஃபீல் பண்ணக்கூடாது, எனக்கு சத்தியம் பண்ணி கொடுன்னு கேட்கறாரு. இவரும் இல்ல இல்ல நான் எல்லாம் ஃபீல் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ணிடுறாரு.
ரெண்டு பேரும் உட்கார்ந்து விளையாட ஸ்டார்ட் பண்றாங்க. ஆஞ்சநேயர் வந்து பரமபதத்தை உருட்டும் போது ஆஹ் ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு சொல்லிட்டு பரமபதத்தை உருட்டுறாரு. நம்ம ஆஞ்சநேயரோட பக்தர் என்ன பண்றாரு, ஆஹ் ஜெய் ஆஞ்சநேயா அப்படின்னு சொல்லிட்டு பரமபதத்தை உருட்டுறாரு. தொடர்ந்து பாத்தீங்கன்னா அந்த பக்தர் ஜெயிச்சுக்கிட்டே வராரு. அப்ப ஆஞ்சநேயரும் அடுத்தடுத்து ஜெயிச்சிடலாம் அடுத்தடுத்து ஜெயிச்சிடலாம்னு தொடர்ந்து விளையாடிக்கிட்டே இருக்காரு. ஆனா கடைசியா பாத்தீங்கன்னா அந்த பக்தர் வந்து ஜெயிச்சிட்டாரு. ஆஞ்சநேயருக்கு ரொம்ப சங்கடமா போச்சு. நேரா நம்ம ராமர ராமர் கிட்ட போறாரு. நின்னு மனமுருகி பிரார்த்தனை பண்ணிக்கிறாரு. ரொம்ப அழுகுறாரு. உடனே ராமர் முன்னாடி வந்துட்டாரு. ஏன் ஆஞ்சநேயா என்னாச்சு அப்படின்னு கேட்க, அந்த மாதிரி ஆஞ்சநேயர் சொல்றாரு, சுவாமி நான் வந்து ஒரு ஒரு முறையும் ஒரு ஒரு முறையும் வந்து இந்த பரமபதம் ஆடும் போதும் உங்களோட நாமத்தை சொல்லிதானே நான் விளையாடுனேன், ஆனா நான் தோத்துட்டேன், ஆஹ் ஏன் இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னு சொல்லி ஆஞ்சநேயர் வந்து கேக்குறாரு. அதுக்கு ஸ்ரீ ராம பகவான் சொல்றாரு, நீ வந்து என்னோட நாமத்தை சொல்லி பரமபதத்தை உருட்டுன, உன்கிட்ட வந்து என்னோட சக்தி மட்டும்தான் இருந்துச்சு. ஆனா உன்னோட பக்தனும் என்னைய என்ன கும்பிடுற பக்தனோட பக்தன் அப்படிங்கிறதுனால நம்ம ரெண்டு பேர்த்தோட சக்தியுமே அவர்கிட்ட சேர்ந்து இருந்துச்சு, அதனாலதான் ஜெயிச்சுட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆஞ்சநேயருக்கு பயங்கர சந்தோஷம். அப்ப ராமர் சொல்றாரு, கோயிலுக்கு வந்து என்ன மட்டும் சாமி கும்பிடுற என்னோட பக்தனே கிடையாது, என்ன கும்பிடுற உன்னை யாரு கும்பிடுறாங்களோ அவங்கதான் வந்து என்னோட முழுமையான பக்தன் அப்படின்னு சொல்லி ராமர் சொல்றாரு. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, எந்த கோயிலுக்கு பெருமாள் கோயிலுக்கு நீங்க போனீங்கனாலும் அங்க வந்து கண்டிப்பா ஹனுமன் இருப்பாரு. ஹனுமனை பார்த்து ஒரு சல்யூட் போட்டுட்டு ராமரை போய் கும்பிடுங்க. அப்பதான் ராமாவோட முழுமையான அருள் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, இப்ப வீடியோக்குள்ள போயிடலாமா?